இப்போ வந்து கண்களில் நிறைய கறைகள் படிஞ்சிருக்கும், கறைகள் படிஞ்சிருக்கலாம். நிறைய தூசு கண்களில், கண்கள் ஈரமாக இருக்கிறதுனால இந்த காற்றில் இருக்கிற தூசு அழுக்கு எல்லாம் வந்து கண்களில் ஒட்டும். ஈரமாக இருக்குல்ல, கண்கள் வந்து ஈரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காற்றில் உள்ள தூசுகள் வந்து கண்ணில் ஒட்டும். அதுக்கு என்ன ஆகும்னா நாளடைவில் அது ஒரு கறையாக மாறும், கலரே மாற்றிடும், கண்களுடைய கலரே மாற்றிடும். சிலருடைய கண்கள் தூய்மையாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். ஆனால் சிலருடைய கண்கள் மஞ்சளாக இருக்கும், சிவப்பாக இருக்கும், கறைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த கறைகளை எப்படி நம்ம நீக்கிறது? வெறும் தண்ணியில் வச்சு கழுவுனா அந்த கறைகள் போகாது, விடாப்பிடியான கறை அது. அதனால் அந்த கறைகள் போகணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லெண்ணெய் இருக்குல்ல, நல்லெண்ணெயை வந்து கண்களை சுற்றி நல்லா பூசணும். அந்த த அந்த எண்ணெய் வந்து கண்ணுக்குள்ளே இறங்கணும். எண்ணெய் வந்து எண்ணெயை வச்சு கறைகளை ஈஸியாக போக்க முடியும், அப்படி தானே? அதுதான் சொல்ல வரேன். நல்லா கண்ணை சுற்றி நீங்கள் எண்ணெயை நல்லா பூசினீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து கண்ணுக்குள்ளே இறங்கும்போது அந்த கண் விழிகளில் அந்த வெள்ளை நிற அந்த விழிகளில் வெள்ளை நிறம் கருப்பு நிறத்தில் உள்ள அந்த விழிகளில் படிந்திருக்கிற கறைகள் வந்து இந்த எண்ணெய் பட்ட உடனே அந்த கறைகள் வந்து கரைந்து வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணெயால் தான் சில நம்ம துரு துருலாம் பிடிச்சிருச்சுன்னா எண்ணெய் போட்டு தான் நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணுவோம், அப்படி தானே? எண்ணெய் போட்டாக்கா நிறைய துருலாம் க்ளீன் ஆகிடும், கறைகள் கூட எண்ணெய் போட்டால் கூட போயிடும். இப்போ மண்ணெண்ணெய் பெயிண்ட் அடிக்கிறோம், கையை வந்து எதை போட்டு கழுவுறோம்? நீங்கள் வந்து மண்ணெண்ணெய் போட்டு கழுவுறோம். அப்போ மண்ணெண்ணெய் போட்டு தேங்காய் எண்ணெய் போட்டால் கூட கையில் உள்ள கறையை போட்டுடலாம், பெயிண்ட்டு கறையை நீக்கிடலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயை போட்டு கையில் தேய்ச்சிங்கன்னா அந்த கறை ஈஸியாக வந்துடும். அப்போ அந்த கறையே வரும் வரும்போது பெயிண்ட்டு கறையே வருதுன்னா கண்ணில் படிக்கிற அந்த தூசு இருக்குல்ல, காற்றுல உள்ள தூசு, அது கண்களில் படியும். கண் ஈரமாக இருக்கிறனால கண்களில் நிறைய தூசு படியும், அழுக்காகும். கண்களில் அந்த அது அழுக்கு படிய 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 கறைகளாக மாறிவிடும், விடாப்பிடியான கறைகளாக மாறிவிடும். அப்போ அந்த விடாப்பிடியான கறைகளை நம்ம போக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அடிக்கடி வாரந்தோறும் ஒரு தடவையாவது கண்களை சுற்றி அந்த இமைகள், அப்புறம் கண்களுக்கு மேல் பகுதி, அந்த புருவம், அப்படியே கண்களை சுற்றி நல்லா ரெண்டு கண்களையும் சுற்றி என்ன பண்ணணும், எண்ணெயை நல்லா தடவி விடணும். நல்லா நல்லெண்ணெயை தடவி விட்டிங்கன்னா அது கண்ணுக்குள்ளே இறங்கணும். கண்ணுக்குள்ளே இறங்கி கண் லைட்டாக எரியணும். கண்ணுக்குள்ளே இறங்கி கண் வெளிகளில் உள்ள அந்த கறைகளை வந்து அப்போ நீங்கள் கண் சிமிட்டுவீங்க. அந்த நேரத்தில் கண்ணுக்குள்ளே எண்ணெய் இறங்கும்போது கண் சிமிட்டவும் செய்வீங்க. கண் சிமிட்டும் போது அந்த விழிகளில் அந்த எண்ணெய் வந்து எண்ணெயால் அந்த கண் விழிகளை கழுவுற மாதிரி துடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த கண் விழிகளில் உள்ள அந்த கறைகள், கண் விழிகளில் உள்ள அந்த கறைகள்லாம் வந்து அந்த எண்ணெய் படிஞ்சு நம்ம கண்களை சுற்றி எண்ணெய் தடவுறோம்ல, அந்த எண்கள் எண்ணெய் வந்து கண்ணுக்குள்ளே இறங்கி கண் விழிகளில் உள்ள அந்த கறைகள், விடாப்பிடியான கறைகள், அழுக்குகள், அதை வந்து நல்லா தேய்ச்சி வழுவழுப்பாக்கி அது கண்ணிலேருந்து கழுவுறதுக்கு இந்த எண்ணெய் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த எண்ணெய் சிகிச்சை, எண்ணெய் எண்ணெயை வந்து கண் கண்ணை சுற்றி நிறைய தடவணும். இது வாரத்தில் ஒரு முறை செஞ்சாக்கா படிப்படியாக கண்களில் வந்து எந்த கறையுமே இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த கறையும் இருக்காது, படிப்படியாக கண்கள் தூய்மை அடைஞ்சிரும். இது வாரம் முறை வாரம் ஒரு முறை நம்ம கண்டிப்பாக பண்ணியாகணும். தினந்தோறும் என்ன பண்ணணும்னா கண்களை தண்ணீரில் கழுவணும். கண்களை வந்து ஒரு ஒரு தொட்டியில் தண்ணியில் தண்ணியை ந ஃபுல்லாக நிரப்பிட்டு அது உள்ள தலையை முக்கி கண்ணை விரித்து பார்க்கணும். கண்ணை சுற்றி சுற்றி பார்க்கணும். இது தினந்தோறும் தண்ணியில் கழுவுறது. தினம் வாரத்தில் ஒரு நாள் வந்து எண்ணெயில் கண்ணை கழுவணும். எப்படின்னா கண்ணை சுற்றி நல்லா எண்ணெயை நல்லா பூசினா அந்த எண்ணெய் இறங்கி கண்ணுக்குள்ளே போகும். கண்ணுக்குள்ளே போகும்போது ஒரு நல்லெண்ணெய் நீங்கள் ஃபுல்லாக தடவி அது கண்ணுக்குள்ளே போகும்போது கண்ணில் உள்ள கறைகளை அது நல்லா கழுவும். கண்ணை வந்து நல்லா வழுவழுப்பாக எண்ணெய் போட்டு விட்டால் எப்படி இருக்கும்? கண்ணுக்குள்ளே கண்ணில் உள்ள வறட்சியெல்லாம் போகும், கண்ணில் உள்ள சூடெல்லாம் போகும். கண்ணில் மேல் பகுதியில் படிஞ்சிருக்கிற கறைகள்லாம் வழுவழுப்பு அது நல்லா தேய்ச்சி விட்டு வெளியே கழுவி விட்டா கழுவி விட்டா மாதிரி அது பளிச்சுன்னு சூப்பராக சுத்தமாகிடும். கண் வந்து சுத்தமாக தூய்மையாகிடும். இது வந்து இந்த ரெண்டு வழிமுறையும் நம்ம தவறாமல் கடைப்பிடிக்கணும். கண்ணை வந்து தண்ணீரில் கழுவுறது தினமும் வாரம் ஒரு முறை எ எண்ணெயில் வந்து கண்ணை கழுவுறது. சரி, எண்ணெய் வந்து எண்ணெயில் போய் நம்ம தலையை முக்கி வச்சு கண்ணை திறந்து பார்க்க முடியாது. கண்ணை சுற்றி இமை புருவம் அந்த பகுதியை சுற்றி நம்ம வந்து நல்லா எண்ணெயை தடவுனா அந்த எண்ணெய் நல்லா கண்ணுக்குள்ளே இறங்கி கண்ணை கழுவிடும். கண்ணை நல்லா கழுவிடும். விடாப்பிடியான கறைகள்லாம் வெளியில் வந்துடும். அதான் கண்ணில் வேறு நிறைய சூடு இருக்கும், சூட்டு கட்டிலாம் வரும். கண்ணில் ஏதாவது ஒரு பகுதி புடச்சிக்கிட்டு இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா கண்களில் சூடு அதிகமாகி அது கட்டியாக புடைத்து கொண்டு மாறும். அதனால் சூட்டெல்லாம் தணிக்கிறதுக்கு இந்த எண்ணெய் நல்லெண்ணெய் கண்ணில் தடவுறது, நிறைய தடவுறது ஃபுல்லாக, அல்லது எண்ணெய் குளியல்னு கூட வச்சுக்கலாம். எண்ணெய் குளியல் வாரம் ஒரு நாள் எண்ணெய் குளியல். அந்த நேரத்தில் கண்ணில் நல்லா தண்ணி எண்ணெய் போகிற மாதிரி கண்ணை சுற்றி நல்லா நிறைய எண்ணெய் தடவணும். இது வந்து கடைபிடிச்சோன்னா உடம்புக்கும் நல்லது, கண்களுக்கும் நல்லது, ரொம்ப நல்லது. ஆமாம்.